வணக்கம். நாம எல்லாருமே வரலாறு படிக்கிறோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க, அந்த வரலாறு எப்படி எழுதப்படுது, யார் அதுல முக்கியமானவங்களா காட்டப்படுறாங்க? இன்னைக்கு சிங்கப்பூர் தமிழர்களோட வரலாற்றை ஒரு புத்தகம் எப்படி மாத்தி எழுத முயற்சி செஞ்சதுங்கிற கதையை தான் நாம பார்க்க போறோம்.
வரலாறுன்னு சொன்னாலே நமக்கு சில பேர்கள் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனா அவங்களுக்கு பின்னாடி யாருமே பேசாத, யாருமே எழுதாத எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லையா? அந்த மறக்கப்பட்ட நாயகர்கள் யார்? இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட ஆரம்ப புள்ளி.
அந்த கேள்விக்கு ஒரு பதிலா ஒரு பெரிய முயற்சியா தான் இந்த சிங்கப்பூர் தமிழர் 200 புத்தகம் வந்திருக்கு. இது சும்மா ஒரு புத்தகம் இல்ல, சிங்கப்பூர் தமிழ் சமூகத்தோட சரித்திரத்துல விடுபட்டு போனவங்கள மறுபடியும் வெளிச்சத்துக்கு கொண்டு வர ஒரு வரலாற்று ஆவணம். சரி, ஒரு புத்தகத்தோட நோக்கத்தை புரிஞ்சுக்க அதுல இருக்கிற மனுஷங்களோட கதைகளை பார்க்கறது தான் சிறந்த வழி. வாங்க, அந்த 200 பேர்ல ஒருத்தரோட வாழ்க்கை பயணத்தை நாம கொஞ்சம் கிட்ட இருந்து பார்க்கலாம்.
அவர்தான் பேராசிரியர் ஆ. வீரமணி. ஒரு சமூகத்தோட சிற்பின்னு இவரை சொல்லலாம். ஏன்னா எண்ண முடியாத சவால்களுக்கு நடுவுல நின்னு ஒரு சமூகத்தையே செதுக்குனவர் அவரு. அவரோட கதை இந்த புத்தகத்தோட இதயத்துல இருக்கு.
எல்லோரோட வாழ்க்கையிலயும் ஒரு திருப்பு முனை இருக்கும். பேராசிரியர் வீரமணிக்கு அது அவரோட ஆசிரியர் திரு கேசவன் சொன்ன இந்த வார்த்தைகள் தான். பாருங்க, இந்த ஒரு வரி அது அவரோட வாழ்க்கை பாதையே மாத்திருச்சு. தனக்காக வாழ்றதுல இருந்து ஒரு சமுதாயத்துக்காக வாழ்றதுக்கு அவரை திருப்பி விட்டுச்சு. ஆனா சமூக சேவை பண்றதுக்கு அவர் தேர்ந்தெடுத்த பாதை அது ஒன்னும் பூத்தூண பாதை இல்ல. நிஜத்தை சொல்லணும்னா அது முட்களும் கடுமையான சவால்களும் நிறைஞ்ச ஒரு பயணமா இருந்துச்சு.
அவரோட வாழ்க்கை கோட்டை பாருங்களேன். 1947ல சிங்கப்பூர்ல பறக்கிறார். ஆனா அரசியல் குழப்பத்தால சின்ன வயசுலயே இந்தியாவுல ஒரு கிராமத்துக்கு போக வேண்டிய கட்டாயம். திரும்பி சிங்கப்பூர் வந்தா இங்கிலீஷ்ல ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது. ஆனா அதே பையன், யோசிச்சு பாருங்க, அதே பையன் தம் விடாமுயற்சியால அமெரிக்கால PhD வாங்குறாரு. ஜப்பான்ல ஒரு யூனிவர்சிட்டி அவருக்கு எமிரிட்டஸ் பேராசிரியர்னு பட்டம் கொடுத்து கௌரவிக்குது. இது சாதாரண விஷயம் இல்ல. கண்டங்கள் தாண்டி ஒருத்தர் ஜெயிச்ச கதை இது.
அந்த வெற்றிகளுக்கு பின்னாடி எவ்வளவு வலி இருக்குன்னு பாருங்க. பிறந்து 6 மாசத்துல அப்பாவை இழந்துட்டாரு. வறுமை, குடும்பத்தோட இந்திய கிராமத்துல போராட்டம், மொழி தெரியாம ஸ்கூலுக்கு போன அந்த தவிப்பு, மலேசியாவுல யூனிவர்சிட்டியில படிக்கும் போது ஒரு நாளைக்கு $1க்கும் கம்மியான காசுல வாழ்ந்திருக்காரு. இவ்வளவு தடைகளையும் ஒருத்தர் தாண்டி வந்திருக்காருன்னா அவரோட மன உறுதிய நாம என்னன்னு சொல்றது? தன்னோட வாழ்க்கையில பட்ட கஷ்டங்கள் இனிமே யாருக்கும் வரக்கூடாதுன்னு அவர் நினைச்சதோட விளைவுதான் அவரோட சமூக சேவை. தன்னோட வழிகளையே ஒரு சமுதாயத்தோட வளர்ச்சிக்கு ஏணிப்படியா மாத்தினாரு பாருங்க, அங்கதான் அவர் நிக்கிறாரு. அவரோட தாக்கத்தை எப்படி அளக்கிறது? சரி, ஒரு நம்பர்ல சொல்ல முயற்சி பண்ணலாம். 25,000. 25,000. இது சும்மா ஒரு நம்பர் கிடையாது. பேராசிரியர் வீரமணி ஆரம்பிச்ச ஒரு கல்வி திட்டம் மூலமா படிப்பு உதவி கிடைச்ச தமிழ் மாணவர்களோட எண்ணிக்கை இது. ஒரே ஒரு மனுஷன், ஆனா எவ்ளோ பெரிய மாற்றம்.
அவரோட தலைமை பண்புக்கு ஒரு சூப்பர் உதாரணம் சிங்கப்பூர் தமிழ் இளைஞர் மன்றத்தை அவர் மாத்தின விதம். 1988ல அவர் உள்ள வரும்போது அந்த மன்றத்துல வெறும் 250 பேர் தான் இருந்தாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சமா அதை ஒரு பெரிய இயக்கமா மாத்தினாரு. இளைஞர்களுக்கு வழிகாட்ட ஒரு கொள்கையை எழுதினாரு, புதுசு புதுசா நிகழ்ச்சிகள் செஞ்சாரு. கடைசியில அந்த மன்றத்துக்குன்னு சொந்தமா ஒரு இடத்தையும் வாங்கி தந்தாரு. ஒரு அமைப்பை எப்படி உயிர்ப்பிக்கணும்னு செஞ்சு காட்டினாரு.
அவரோட பங்களிப்பு அதோட நிக்கல. யூனிவர்சிட்டியில தமிழ் பேரவை ஆரம்பிச்சது, மொழி மாநாடுகள் நடத்தினது, இளைஞர்களுக்காக முன்னேற்றம், புதிய சமுதாயம்னு பத்திரிகைகள் ஆரம்பிச்சது, அட சிங்கப்பூரோட 25வது வருஷத்துக்காக ஒரே சமயத்துல 25 தமிழ் புத்தகங்களை வெளியிட்டதுன்னு அவரோட சாதனை பட்டியல் ரொம்ப நீளம்.
சரி, இப்ப வாங்க நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப போலாம். பேராசிரியர் வீரமணியோட இந்த அசாத்தியமான கதைக்கும் நாம முதல்ல பேசின அந்த சிங்கப்பூர் தமிழர் 200 புத்தகத்துக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு பக்கம் பேராசிரியர் வீரமணியோட வாழ்க்கைய வைங்க, கஷ்டங்களை ஜெயிச்சது, சமூகத்துக்காக உழைச்சது. இன்னொரு பக்கம் அந்த புத்தகத்தோட நோக்கத்தை வைங்க, சமூகத்தோட சாதனைகளை கொண்டாடுறது. ரெண்டு ஒன்னோட ஒன்னு எவ்வளோ பொருந்தி போகுதுன்னு பாத்தீங்களா? அந்த புத்தகத்தோட நோக்கத்துக்கு இவரோட வாழ்க்கையே ஒரு உயிருள்ள உதாரணம்.
ஆனா இந்த கதையோட கிளைமேக்ஸே இனிதான் வரப்போகுது. பேராசிரியர் வீரமணி அந்த புத்தகத்துல வர்ற 200 சாதனையாளர்கள்ல ஒருத்தர் மட்டும் இல்ல, அவர்தான் அந்த புத்தகத்தை உருவாக்குன முதன்மை ஆசிரியர்கள்ல ஒருத்தர். ஆமாம், நீங்க கேட்டது சரிதான். மறக்கப்பட்ட நாயகர்களோட கதைய சொல்ற அந்த புத்தகத்தையே அந்த நாயகர்கள்ல ஒருத்தர் தான் முன்னின்னு எழுதியிருக்காரு. இதுதான் இந்த கதையை ஒரு முழுமையான வட்டமாக்குது. கடைசியா பேராசிரியர் வீரமணிக்கும் அவரோட டீமுக்கும் என்ன நோக்கமா இருந்துச்சு? இந்த ஒரு வாக்கியம் எல்லாத்தையும் சொல்லிரும்.
சிங்கப்பூர் தமிழர்களோட கதை இப்போ எழுதப்பட்டுட்டு இருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் உங்களை பத்தி யோசிங்க. உங்களோட சமூகத்தோட கதைய, உங்க குடும்பத்தோட வரலாற்றை ஒரு புத்தகமா எழுதுனா, அதுல நாம இன்னும் எழுதாம விட்ட மறக்கப்பட்ட சாம்பியன்கள் யாரா இருப்பாங்க?